எந்திரிச்சேன், எந்திரிச்சிட்டு ஒரு 2 நாளைக்கு தூங்கலாம், தப்பு இல்லை.
இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க, சூசையப்பரே வாழ்க. We are good messengers of good news Exposition 2024. விசுவாசகத்தின் நாயகனாம் பெரிய தகப்பனார் புனித சவேரியாரின் உடலை கண்டுகளித்த இந்த ஆண்டு இது சவேரியார் கிறிஸ்துமஸ் என்றே எங்களால் அழைக்கப்படுகின்றது. காரணம், நம் தமிழகத்தில் தென்பகுதியில் கிறிஸ்தவ மக்களை மறைபரப்பிற்கென்று நற்செய்தி அறிவிப்பினால் நாம் அனைவரையும் கிறிஸ்தவ மதத்திற்கு தழுவச் செய்தவர் புனித சவேரியார். அவர் பணியாற்றிய பங்கு தலங்களான பெரியதாழை, புன்னைக்காயில், கோட்டார், மணப்பாடு போன்ற இடங்கள் எங்களின் குடிலில் அலங்கரிக்கின்றன. சவேரியார் அவர்கள் தோண்டிய கிணறும் ஒன்று உள்ளது. இந்த சவேரியாரினுடைய நாமத்தையே இன்றைய கிறிஸ்துமஸின் மூலப்பொருளாக, கருப்பொருளாக எங்களது இல்லத்தில் நாங்கள் குடிலாக அமைத்துள்ளோம். அனைவரும் விசுவாசத்தின் தந்தையாம் புனித சவேரியார் வழி நடப்போம். இந்த ஆண்டு சவேரியார் கிறிஸ்துமஸ் ஆண்டு. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க, சூசையப்பரே வாழ்க.